வணக்கம். இன்றைய பதிவில் இஸ்ரேலுக்கு எதிராக 8வது போர்முனையை திறந்த ஈரான் என்பது பற்றி பார்ப்போமாக. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலிய தலைமை அமைச்சர் பெஞ்சமின் நெத்தன்யாஹூ தமது நாடு 7 முனைகளில் போர் செய்கின்றது என்றார். ஈரானுடனான போர், காசா நிலப்பரப்பில் உள்ள ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிரான போர், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு எதிரான போர், ஏமனில் உள்ள அன்சரல்லா அமைப்பினருக்கு எதிரான போர், சிரியாவில் உள்ள சியா போராளிகளுக்கு எதிரான போர், மேற்கு கரையில் உள்ள பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிரான போர், ஈராக்கில் உள்ள சியா அமைப்பினர்களுக்கு எதிரான போர் ஆகியவை அவர் சொன்ன 7 போர் முனைகளாகும். அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளின் ஆதரவால் இஸ்ரேல் தன்னுடைய போரில் தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த பலமுனை போருக்கு எதிராக இஸ்ரேல் தாக்கு பிடிக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலிடம் சிறந்த உளவுத்துறை, அர்ப்பணிப்பு, வீரம், விவேகம் ஆகியவற்றுடன் போராடும் படையினர் இருக்கின்றனர். அது இஸ்ரேலுடைய படை வலிமையை பறைசாற்றுகின்ற ஒரு தன்மையாகும். இவற்றிற்கு மேலாக இஸ்ரேல் ஒரு சிறந்த பொருளாதாரத்தையும் கொண்டுள்ளது. உலகின் முன்னணி தொழில்நுட்பத்துறை, கல்வி அறிவு மிக்க மக்கள், பெருமளவு வெளிநாட்டு முதலீடு ஆகியவை இஸ்ரேலின் பொருளாதாரத்தின் தூண்களாகும். இஸ்ரேலின் தனிநபர் வருமானம் $54,000 ஆகும். 54,000 அமெரிக்க டாலர்களாகும். இது இந்தியாவின் தனிநபர் வருமானத்திலும் பார்க்க 5 மடங்காகும். ஈரானின் தனிநபர் வருமானத்திலும் பார்க்க 3 மடங்காகும். இப்போ இஸ்ரேல் ஒரு வலிமையான பொருளாதாரத்தை கொண்டுள்ள ஒரு நாடு. அது உருவான நாளிலிருந்து பல போர்களை இஸ்ரேல் சந்தித்து கொண்டே இருக்கின்றது. பல்வேறு தரப்பினருடன், பல்வேறு நாடுகளுடன் இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் செய்து கொண்டே இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி முதல் நடந்த 12 நாள் போர் என அழைக்கப்படும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்த வான்வழி மோதல் இஸ்ரேலின் பொருளாதாரத்தில் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது செய்த தாக்குதல் பற்றியும் பார்க்க வேண்டும். ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீதும் ஹமாஸ் அமைப்பினர் மீதும் இஸ்ரேல் செய்த பல படை நடவடிக்கைகளால் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார இழப்பையும் நாம் பார்க்க வேண்டும். ஃபோர்ப்ஸ் சஞ்சிகையின் தகவலின்படி 2024ஆம் ஆண்டு இஸ்ரேல் தனது படை நடவடிக்கைகளுக்கு 14 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளது. ஜூன் மாதம் 13ஆம் தேதி இஸ்ரேல் தொடங்கியது ஈரானுக்கு எதிரான தாக்குதலாகும். அதில் நாள்தோறும் 725 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நாளாந்தம் இஸ்ரேல் செலவழித்துக் கொண்டது. தன்னை பாதுகாக்க ஈரானுக்கு செய்கின்ற தாக்குதல் ஒரு புறம் இருக்க, தன்னை பாதுகாப்பதற்கு ஈரான் நாளொன்றுக்கு 132 மில்லியன் டாலர் செலவிட்டது. இஸ்ரேல் ஈரான் மோதல் ஒரு மாதம் தொடர்ந்திருந்தால் இஸ்ரேலுடைய மொத்த செலவு 20 பில்லியன் டாலர்களாக இருந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தனது பதிலடி தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பொருளாதார போராக மடை மாற்றியது. இது ஈரானுடைய ஒரு ராஜதந்திரம் என்று சொல்லலாம். அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான போரை இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை வலுவிழக்கச் செய்வதற்கான போராக ஈரான் மடைமாற்றிவிட்டது. இஸ்ரேலுடைய நிதித்துறை பணிமனைகளை இலக்கு வைத்து ஈரான் தனது ஏவுகணைகளையும் ஆளினி எனப்படும் ட்ரோன்களையும் ஏவியது. இஸ்ரேல் ஈரானின் அணு விஞ்ஞானிகளையும் படைத்துறை உயர்மட்டத்தினரையும் இலக்கு வைத்து தாக்குதல் செய்ய, ஈரான் இஸ்ரேலின் பொருளாதாரத்துக்கு பொறுப்பானவர்களை இலக்கு வைத்து தனது தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலின் வெய்ஸ்மேன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தின் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலுடைய 3 எரிபொருள் சுத்திகரிப்பு நிலைகள் மீதும் ஈரான் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருந்தது. இஸ்ரேலின் நிதி சந்தையின் முக்கியமான ஆளாக கருதப்படும் தனி நவே என்பவருடைய வீட்டின் மீது ஈரான் குண்டு வீசியது. உரிய நேரத்தில் அவர் தனது வீட்டிலிருந்த பாதுகாப்பான பதுங்கு அறையில் சென்று தங்கியதால் அவர் உயிர் தப்பித்துக் கொண்டார். இவரை இலக்கு வைத்து ஈரான் தாக்குதல் செய்தது இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை சிதைப்பதற்கு என்று கூட சொல்லப்படுகின்றது. இந்த டேனி நவா என்பவர் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தொடுத்த தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்கு பல முதலீடுகள் வர தயங்கி இருந்த வேளையில் பெருமளவு வெளிநாட்டு முதலீடுகளை, அதிலும் குறிப்பாக வெளிநாட்டுகளில் வாழுகின்ற யூதர்களிடமிருந்து பல பெருமளவு முதலீடுகளை, அந்நிய முதலீடுகளை இஸ்ரேலுக்கு வர செய்து இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தை தாக்குப்பிடிக்க செய்தவர். அதை கருத்தில் கொண்டுதான் ஈரான் அவருடைய வீட்டின் மீது தாக்குதல் செய்தது. அத்துடன் இஸ்ரேலின் நிதி சந்தையை இலக்கு வைத்து, அதாவது டெல் அவீவ் ஸ்டாக் மார்க்கெட்டை இலக்கு வைத்து கூட ஈரான் வந்து தன்னுடைய இணையவழி தாக்குதல்களை செய்திருந்தது மட்டுமல்ல, ஏவுகணை தாக்குதலையும் செய்திருந்தது. இப்போ இஸ்ரேல் 2025இல் இஸ்ரேலுடைய பொருளாதாரம் 3.6% வளரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஈரானுடனான மோதலின் பின்னர் இஸ்ரேலுடைய பொருளாதார வளர்ச்சி 2 விழுக்காடு முதல் 3.4 விழுக்காடு வரை என தற்போது எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போ 3.6 விழுக்காடு என முன்பு எதிர்பார்க்கப்பட்ட பொருளாதார வளர்ச்சி தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. இப்போ புதிய வளர்ச்சி வந்து 2 முதல் 3.4 விழுக்காடு வரை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலில் ஏற்பட்ட பெருமளவு சொத்திழப்பு, பல வீடுகள் அழிந்தது, சொத்துக்கள் அழிந்தது. அது தொடர்பான காப்புறுதி கோரிக்கைகள் பல பல வந்து தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. அது வந்து இஸ்ரேலுடைய செலவை அதிகரிக்கும். இஸ்ரேலின் புள்ளிவிவரத்துறையினுடைய கணக்கின்படி இஸ்ரேலின் 35 விழுக்காடு நிறுவனங்கள் 2025ஆம் ஆண்டு வருவாய், அவர்களுடைய வருவாய், இஸ்ரேலுடைய நிறுவனங்களில் 35 விழுக்காடு நிறுவனங்களுடைய வருவாய் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அரைவாசியாக குறைந்துள்ளது. 10 ஆண்டுகளுக்கு பின்னர் வட் என பொதுவாக அறியப்படும் மொத்த விற்பனை வரியை இஸ்ரேல் வந்து அதிகரித்துள்ளது. அரச நிதி நெருக்கடியில், அரச நிதியில் ஒரு நெருக்கடி தோன்றலாம் என்பதற்காகத்தான் இந்த மொத்த விற்பனை வரியை இஸ்ரேல் அதிகரித்துள்ளது. அது மட்டுமல்ல, 2025இல் இஸ்ரேல் வருமான வரியையும் உயர்த்துகின்றது. இப்போ இஸ்ரேலுடைய வேலையில்லா பிரச்சனையை கூட அதிகரித்து கொண்டே செல்லுகின்றது. இப்போ இவை எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலிய மக்களை விசனம் அடைய செய்துள்ளது. இப்போ இது வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த, சொத்துளவு இழப்பு ஏற்பட்டவர்களுக்கு இஸ்ரேல் வந்து அந்த கம்பன்சேஷன் இழப்பீடு வழங்குகின்ற, இஸ்ரேலிய அரசு வந்து இழப்பீடு செய்கின்ற முறைமை கூட இஸ்ரேலில் இருக்கின்றது. இப்போ அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு இஸ்ரேலுடைய பொருளாதாரம் வந்து மேலும் நெருக்கடிக்குள்ளாகும் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ இதை உறுதி செய்வதற்காக இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர், இவர் ஒரு தீவிரவாத போக்கு கொண்ட ஒருவர், அவர் வந்து வளைகுடா நாடுகளும் பிரான்சும் பிரித்தானியா, ஜெர்மனி ஆகியவை இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பை நிவர்த்தி செய்வதற்கு நிதி உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்தார். இதனால் கடும் சினமடைந்த நாடு வந்து ஐக்கிய அமீரகமாகும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து இந்த இஸ்ரேலுடைய உதவி கோரிக்கையால் யுனைடெட் அரப் எமிரேட்ஸிடமிருந்தும் இஸ்ரேல் வந்து ஒரு நிதியை எதிர்பார்க்கின்றபடியால் அப்போ எமிரேட்ஸ் வந்து மிகவும் கடும் சினமடைந்துள்ளது. அவர்களுடைய பதிலடியை, எமிரேட்ஸினுடைய பதிலடியை அரசனுடைய ஆலோசகர் பகிரங்கமாக வெளியிட்டுள்ளார். அது அவர் சொல்லுகின்றார், இது வந்து இஸ்ரேலுடைய ஒழுக்கத்தின் வங்குரோத்து நிலையை அடைந்துள்ளது என்பதை காட்டுகின்றது என்று அவர் சொல்லுகின்றார். இப்போ 2020ஆம் ஆண்டு இஸ்ரேலுடன் செய்யப்பட்ட ஏப்ரஹாம் உடன்படிக்கையின்படி இஸ்ரேலுடன் டிப்ளோமேட்டிக் ரிலேஷன்ஸ், அரசுறவியல் உறவுகளை ஏற்படுத்தி கொண்ட நாடுகளில் இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் முக்கியமான ஒன்றாகும். அப்போ இஸ்ரேலுடைய பொருளாதார இழப்பீடுகளுக்கு எதிராக அதை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு இஸ்ரேலுடைய தீவிரவாத போக்கு கொண்ட ஒருவர் தமக்கு நிதியுதவி செய்ய சொல்லி கேட்டதும், அது மட்டுமல்ல அதை எதிர்த்து ஒரு அரபு நாட்டை சேர்ந்த ஒருவர் கடுமையான பதிலடி கொடுத்ததும் ஈரானை பொறுத்தவரையில் ஒரு வெற்றிகரமான ஒன்று என்பது சொல்ல வேண்டும். 2001ஆம் ஆண்டு நடந்த 9/11 தாக்குதலின் பின்னர், அந்த இரட்டை கோபுர தாக்குதலின் பின்னர் அமெரிக்கா தனது பாதுகாப்பு செலவை அதிகரித்தது. ஈராக்கிலும் ஆப்கானிஸ்தானிலும் செலவுமிக்க போர்களை செய்தது. அதன் விளைவாக 2009ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. இப்போ இஸ்ரேலும் அதே போல ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்கின்ற வாய்ப்பு கூட இருக்கின்றது என்று சொல்லலாம். இஸ்ரேலின் பொருளாதாரத்தில் ஈரானால் 2025 ஜூன் 12 முதல் 22 வரை செய்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட இழப்பிலும் பார்க்க பெரிய இழப்பை ஈரானால் செய்ய முடியும். இப்போ இனி ஒரு போர் என்று வந்தால் இதிலும் பார்க்க பெரிய பெரிய இழப்பை ஈரானால் இஸ்ரேலுக்கு செய்ய முடியும் என்று சொன்னால், இந்த ஃபட்டா ஏவுகணைகளுடைய லேட்டஸ்ட் வேர்ஷனை இன்னும் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பாவிக்கவில்லை. இப்போ அவற்றை பாவித்தால் இஸ்ரேலுடைய பொருளாதார இழப்பு மேலும் மோசமானதாக இருக்கும். ஈரானுடனான மோதலால் இஸ்ரேலில் படைக்கலன் இழப்பும் பெரிதாக ஏற்பட்டுள்ளது. அயன்டோம் இருந்து வீசப்படுகின்ற ஏவுகணை ஒன்று $50,000 முதல் $100,000 வரை பெறுமதியானது. அரோ என்று சொல்லப்படுகின்ற அந்த அவர்களுடைய வான் பாதுகாப்பு முறைமையிலிருந்து வீசப்படுகின்ற ஒரு இடைமறிப்பு ஏவுகணை $3.5 மில்லியன் பெறுமதியானது. அதே போல டேவிட் ஸ்லிங் என்ற வான் பாதுகாப்பு முறைமையிலிருந்து வீசப்படுகின்ற இடைமறிப்பு ஏவுகணை அது கூட 3.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியானது. இப்போ ஈரான் வந்து 500 ஏவுகணைகளையும் 500 ஆளிகளையும் இஸ்ரேல் மீது வீசியது. அப்போ இவற்றை இடைமறித்து அழிப்பதற்கு இஸ்ரேல் எத்தனை இடைமறிப்பு ஏவுகணைகளை பாவித்தது என்றதை பார்க்கும்போது அது பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்கை கூட செல்லக்கூடியதாக இருக்கும் அந்த மொத்த செலவு. அப்போ இந்த ஏவுகணை கையிருப்பு தற்போது குறைந்தபடியால் அதை மீள்நிரப்பு செய்வதற்கு இஸ்ரேல் பெருமளவு பணத்தை செலவழிக்க வேண்டி இருக்கும். அப்போ அது கூட இஸ்ரேலுடைய அந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு பெரிய ஒரு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஜூன் 13ஆம் தேதி முதல் நடந்த அந்த 12 நாள் மோதலில் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இனிவரும் காலங்களில் இன்னும் பெரிய பெரிய பொருளாதார இழப்பை ஈரானால் ஏற்படுத்த முடியும் என்பதை ஈரான் தற்போது நிரூபித்துள்ளது. இது வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான வருங்கால மோதலில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாகும். நன்றி, வணக்கம்.